நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். அவலாஞ்சி பகுதிகளில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருநூற்றி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக நேற்றைய மழை அளவையும் நம்ம சேர்த்து பார்த்தோம்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக, அதாவது லாஸ்ட் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளாக கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது அந்த பகுதிகளில் பதிவாகி இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. அது மட்டுமல்லாது அதற்கு முன்தினமும் அங்கு மழையானது பதிவானது. ஒரு நூற்றி நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழை என்று நினைக்கிறேன். ஒட்டுமொத்தமாக நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா லாஸ்ட் த்ரீ டேஸில் மட்டும் அங்கே ஆல்மோஸ்ட் அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. இன்றைக்கு தேதி பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் பதினேழாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்று முதல் தமிழகத்தில் மீண்டும் உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கக்கூடும். மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது வெகுவாக குறைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது நேற்று இருந்ததை விட நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கு திசை காற்றினுடைய அந்த இம்பேக்டுங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் மழையானது பதிவாகும். நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழை பதிவாகும். வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளில் மழையானது பதிவாகும். அதிலலாம் மாற்றங்கள் கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழை பதிவாகும். நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மழையெல்லாம் பதிவாகும். அதே சமயம் உட்பகுதிகளிலும் அங்குமிங்குமாக இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு மாலை மற்றும் இரவு நேரங்களில் வாய்ப்புகள் என்பது உண்டு. நாளைக்கு இன்னுமுமே கொஞ்சம் வீக்கர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதாவது நாட்டினுடைய மேற்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, மேற்கு கடலோர மாநிலங்கள்னு சொல்லலாம். அதாவது அரபிக்கடலை எது வந்து தன்னுடைய கரையாக கொண்டிருக்கிறதோ அதுதான் மேற்கு கடலோர மாநிலங்கள் இந்திய நாட்டில். அப்படி பார்த்தோம்னா குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, கேரளா, ஸோ இந்த பகுதிகள் தான். இதில் இப்போ வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில், குஜராத் மாநிலத்தில் இம்பேக்ட் கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா இந்த டோட்டலாக அந்த மேற்கு திசை காற்று வந்து எங்கே வந்து அதிக மழை மையங்களை குவிக்கணும், எந்த இடத்துல அந்த காற்று வந்து ரேப்பிடாக வீசணும் அப்படிங்கிறத வந்து வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய சுழற்சிகள் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு கொண்டுட்டு வரும். கன்க்ளூஷன் மீன்ஸ் அது அதனுடைய தாக்கத்தை இதில் வந்து வெளிப்படுத்தும். அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒடிசா அல்லது நம்முடைய வங்கதேசத்திற்கு அருகில் சுழற்சிகள் உருவாகி அது நிலப்பகுதிகளுக்குள்ளாக நகர்ந்து மேற்கு நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். மத்திய பிரதேச மாநிலத்திற்குள்ளாக செல்லும், அங்கெல்லாம் மழை பதிவாகும். ஒடிசாவில் மழை பதிவாகும், மேற்குவங்க மேற்குவங்கத்தில் மழை பதிவாகும், சத்தீஸ்கரில் மழை பதிவாகும், ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் சில நேரங்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும் அந்த சுழற்சியை பொறுத்து. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே குஜராத்துக்கிட்ட வரும்பொழுது அது வந்து அப்படியே கொஞ்சம் வலு குறைய தொடங்கும். சில இடங்களில் கனமழை பொழிவையே அது வந்து ஏற்படுத்தும். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே நிகழக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ வங்கக்கடலில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சிகளினுடைய இம்பேக்ட்டுங்கிறது தென்மேற்கு பருவமழையில் மிகப்பெரிய ஒரு மேஜர் ரோல் ப்ளே ப்ளே பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். அதே சமயத்தில் இடையில பிரேக் மான்சூன் காலகட்டமும் வரும். அப்பயும் நமக்கு வெப்பச்சலன மழை வந்து நல்லா தான் பதிவாகும், அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. இப்போ பார்க்கணும் இமயமலை அடிவார பகுதிகளில் இம்பேக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. பட் எது எப்படி இருந்தாலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக உட்பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அங்குமிங்குமாக இருக்கிறது. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் உட்பகுதிகளில் பதிவாகக்கூடிய மழை. அதன் பிறகு வரக்கூடிய நாட்களிலும் இடியுடன் கூடிய மழையை நம்ம மாலை மற்றும் இரவு நேரங்களில் எதிர்பார்க்கலாம். மேற்கு திசை காற்று கொஞ்சம் வீரியமடைந்திருக்கிறதுனால இந்த கண்டிஷன் வந்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும். இன்றைக்கி ஒருவேளை மழை பதிவாகலைன்னா நாளைக்கு பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. பட் கண்டிஷனுங்கிறது இப்படி தான். அந்த கேடிசிசி பெல்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் சென்னை இந்த பகுதிகளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான காலகட்டத்தில் சில நேரங்களில் மழை பொழிவை பெற்றுவிடும். அப்படின்னா நம்ம ஓவராலாக கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னாக்கா நெக்ஸ்ட்டு ஒரு forty eight to seventy two ஹவர்ஸ்க்குள்ளே சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் சில பல இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு பதிவாகும், நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. தினமுமே பதிவாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு சில இடங்களில். பட் ஒரு நாள் நல்லா இம்பேக்டாக பதிவாயிட்டு அப்படிங்கும்போது அடுத்த நாள் கொஞ்சம் கமுக்கமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் மட்டும் மழையை பதிவு செய்துவிட்டு அது வந்து அந்த அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லாக இருப்பதற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளும். அதன் பிறகு அதற்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்னு நான் வந்து நம்புகிறேன். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம பார்த்தோம்னா இதெல்லாம் சில பகுதிகளை மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் தெற்கு ஆந்திர பகுதிகள், திருப்பதி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், பழவேற்காடு ஏரியை ஒட்டிய சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. எண்ணூரில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர் இருப்பார் அகிலாஜரி, அவங்க வந்து அடிக்கடி வந்து பகிர்வாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். பட் இப்போதைக்கு வெயில் வந்து அடிச்சுட்டு தான் இருக்குது சென்னையில். மாலை நேரத்தில் இந்த கண்டிஷன் சேஞ்ச் ஆகலாம். இன்றைக்கி சேஞ்ச் ஆகலைன்னா நாளைக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இவை போக நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம்னு பார்க்கும்போது அரக்கோணத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய சில இடங்களாக இருக்கட்டும், அதே போல் அரக்கோணம் சுற்று வட்டார பகுதிகளில் திடீரென வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. வேலூர், சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குடியாத்தத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், பேர்ணாம்பேட்டை மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில், ஆம்பூர் ஜோலார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், திருப்பத்தூர் பகுதிகளில், அதே போல் நம்ம ஜவ்வாது மலை இருக்கு இல்லையா, அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கு எப்போவுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ இன்றைக்கும் வந்து அது வந்து ஒர்க் அவுட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஜவ்வாது மலை பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. வேலூர் மற்றும் நம்ம ஜோலார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். ஊத்தங்கரை, அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையானது பதிவாகும். சேலம் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. சேலம் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் திடீரென இடியுடன் கூடிய மழை பதிவானாலும் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் ராசிபுரம் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் நாமக்கல் மாவட்டத்தில் கொல்லிமலை மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளின் சில இடங்களில், நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை பதிவாகக்கூடும். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் சிறுமலை மாதிரியான இடங்கள், ஸோ அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். அதே போல் டெல்டாவிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெல்டாவில் ஒரு ரெண்டு நாள் நல்ல மழை தான் வந்து பதிவானுச்சு. பட் நம்ம சொல்கிறது என்னென்னா அங்கும் இங்குமாக பதிவாகும். ஆனால் கடலோரத்தை ரீச் பண்ணும்போது கொஞ்சம் போக்கு வந்து காட்டிகிட்டு இருந்தது. ரொம்ப நேரம் உள்ளே இருந்துட்டு தூறல் சாரல் மழை மாதிரி போட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஸ்டாம் வந்து கடைசியாக ஒரு பகுதியை தேர்ந்தெடுத்து உள்ளே பூந்துச்சு கடலில். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு எப்படி சொல்கிறது ஒரு அப்ரோச்சை வந்து அது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து கையாளும். ஸோ கடலூர் மாவட்ட உட்பகுதிகள், விழுப்புரம் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு பகுதிகளில் இப்போ இங்கெல்லாம் மழை பதிவாக தொடங்கிட்டுனா, அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை பதிவாக தொடங்கி அதன் பிறகு அது கள்ளக்குறிச்சி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தில் அதனுடைய இம்பேக்டை ஏற்படுத்த தொடங்கிட்டுனாக்கா ஆப்வியஸ்லி புதுச்சேரிக்கு hit or miss rain possibility இருக்குது. புதுச்சேரி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். ஸோ பொதுவாக சொல்கிறது சென்னை மாநகர்களுக்கு, சென்னை மாநகர் மற்றும் அதோடைய புறநகர் பகுதிகளுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு அட்வான்டேஜ் இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலை பகுதிகளுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. அந்த ஜவ்வாது மலை பகுதிகளில் ஃபார்ம் ஆன மழை மேகங்கள் அதன் பிறகு நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒரு அட்வான்டேஜ் இயல்பாகவே இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ அப்படியெல்லாம் ஃபார்ம் ஆகக்கூடிய மழை மேகங்கள் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளுக்கும் பலன் வழங்க தொடங்கிட்டுனா அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டத்திற்கு அது வந்துட்டுனாக்கா ஆப்வியஸ்லி நம்ம பாண்டிச்சேரிக்கும் ஒரு பாசிபிலிட்டிஸை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ இவை போக கடலூர் மாவட்ட உட்பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். நாகை அல்லது காரைக்கால் மாவட்டத்திற்கு எட்ஜ் இருக்குது, பட் பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத. மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகட்டும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நீங்கள் யாராவது புதுக்கோட்டை, திண்டுக்கல், அதே போல் நான் மேற்குறிப்பிட்டிருந்த அந்த மாவட்டங்களில் இருந்தீங்கன்னா உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். இவை போக பிற பகுதிகள் என்பது பெரும்பாலான இடங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளாக தான் இருக்கும். அப்படி நீங்கள் மழை வாய்ப்புகளை சொல்லணும்னு கேட்டிங்கன்னா ஸோ அவ்வளோதான். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளில் அவலாஞ்சி இருநூற்றி ஏழு மில்லிமீட்டர், பார்சன்வேலி நூற்றி ஆறு மில்லிமீட்டர், பொதிமூண்ட் நூற்றி இரண்டு மில்லிமீட்டர், அப்பர் பவானி தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர். இவைகள் நாலுமே பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்ட பகுதிகள். சின்னக்கல்லார் எண்பத்தைந்து மில்லிமீட்டர், சோலையார் அணை எழுபத்தெட்டு மில்லிமீட்டர். இவைகள் கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம். எம்ரால்ட் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர். அதே போல் நம்ம செருமுள்ளி, அதுவும் நீலகிரி மாவட்ட பகுதி தான், அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை. பெரியார் அணை தேனி மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர். சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர். தேவாலா நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர். அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர். கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். பந்தலூர் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர். வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர். சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். வால்பாறை தாலுக்கா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். பார்வுட் நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். தேக்கடி தேனி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர். ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். ஸோ இதுக்கு பிறகு காக்காட்சி அணை, குண்டாறு அணை, பொள்ளாச்சியில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. கருப்பாநதி அணை பிரிவு, உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் தலைநகரான ஊட்டியில் இருபது மில்லிமீட்டர் அளவு மழை. குந்தாப்பாலம், மாக்கினாம்பட்டி என பல இடங்களில் மழை பதிவாகி இருக்குது. மாஞ்சோலையில் கூட பதினெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்குது. உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் பகிருங்க. கருத்துரை பகுதியில் நான் முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்க கூட ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ நம்ம கருத்துரை பகுதியில், அது கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நம்ம நண்பர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க தொடங்கலாம். பொள்ளாச்சி வடக்கு, இது யார் பகிர்ந்திருக்காருன்னா துரைசாமி. பொள்ளாச்சி வடக்கு பதினைந்து, பதினாறு, பதினேழு பதினேழாம் தேதிகளில் பதினைந்து மில்லிமீட்டர் அளவுக்கு நல்ல மழை சகோதரரே. மற்றும் கீழடுக்கு மேலடுக்கு என்பதை வானத்தை பார்த்தால் புரிந்து கொள்ள எங்களால் முடியுமா சகோதரரே? அது முடியாது ப்ரோ. கீழடுக்கு மேலடுக்குங்கிறத வானத்தை பார்த்து நம்மளால் வந்து அப்படியே வந்து சொல்லிட முடியாது. அது ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறது தான். கீழடுக்கு மேலடுக்குங்கிறத நம்ம வந்து சேட்டலைட் இமேஜஸ் அதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் அங்கங்கே என்ன கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம், இப்போ காற்று வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் வேறு திசையில் வீசுதுன்னு வச்சிங்களேன், அந்த இடத்துக்கு போனால் தான் நம்மளால் அங்கே காற்றின் வேகம் எப்படி இருக்குது, காற்றினுடைய அந்த திசை எப்படி இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். வேறு ஏதாவது ஆப், இந்த வெதர் மாடல்ஸை தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும்.
ராமசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து thank you brother அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். ராமசாமி ஊம் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காரு. நன்றி நன்றி, உங்களுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருங்க. சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரயின் இருக்கா இல்லையா சொல்லுங்கள் சரியா, thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துருவோம். ஸோ பட்டிகோலாலாம் மழை பதிவாகுமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு குறைவு தான். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வெப்பச்சலன மழை பதிவாகுமான்னு பாருங்கள். நாளை இல்லை, நாளை மறுநாள் மழை பதிவானால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். சிவபிரகதி சிவபிரகதி அண்ணா, அடுத்த சுற்றில் கரூர் மாவட்டத்தில் மழை வருமா? சுற்றுங்கிறத விட வீரியம் குறையும் பொழுது நமக்கு மழை கிடைக்கும். அப்படி தான் நம்ம பார்க்கணும். வெப்பச்சலன மழையை தான் நம்ம அதிகமாக டிபெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்கும்போது மழை பதிவாகும். செப்டம்பர் மாதத்தில் எப்போவுமே கரூர் மாவட்டத்தில் ஓரளவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இடையே இடையே சாத்தியக்கூறுகள் வரும்போது மழையானது பதிவாகும். அகிலா ஜெரி ப்ரோ எண்ணூர் somewhere clouds but waste clouds அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான் அது. மேகமூட்டமாக இருக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயந்தான். ஏன்னா நிறைய இடங்களில் மேகமூட்டமாக இருக்கும், பட் மழை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குது. அடுத்த ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள்ளே மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ராஜா ராமா, திண்டுக்கல் மாவட்டம் கிழக்கு பகுதியில் மழை பெய்யுமா? கடந்த இருபது நாட்களாக மழையே பெய்யவில்லை அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆ வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது, இனிமேல் வந்து வாய்ப்பு இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள். டிஎன் ஃபோர் டுவெண்ட்டி ஆல்ரவுண்டர், கடந்த சுற்று வெப்பச்சலன மழையில் சேலம் கிழக்கில் லேசான மழை மட்டுமே பதிவானது. இந்த சுற்று வெப்பச்சலன மழை எப்பொழுது தொடங்கும்? நல்ல மழை பெய்யுமா? ஸோ இன்றிலிருந்தே நம்ம சில இடங்களில் சேலம் மாவட்டத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். கங்கவல்லி மாதிரியான இடங்கள் கொஞ்சம் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதிகள் தான் அந்த கிழக்கு பகுதிகளில். பார்க்கலாம் எப்படி மழை பதிவாகுதுங்கிறது. ஆத்தூரிலும் சில நேரங்களில் மழை பதிவாகலாம். பட் மெயினாக நம்ம கங்கவல்லி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. தம்மம்பட்டி மாதிரியான இடங்கள் கூட சில நேரங்களில் மழை பொழிவு பெறலாம். ஸோ it depends. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியான மழை பொழிவு இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா? அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்படியே கடந்து போகிறது தான் நமக்கு நல்லது. இயற்கையும் அப்படி தான், அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, தடுக்க முடியாது. அதை அதோடைய போக்கை சிறப்பாக தான் கையாளும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.